கிறிஸ்து ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜா. அவர் ஒருவரால் தான் நான் டெம்டேஷன்ஸை ஓவர் கம் பண்ண முடியும். The world is full of temptations. சோதனைகள் என்பதுக்கு ரெண்டு வார்த்தைகள் இருக்கின்றது. ஒன்னு வந்து டெஸ்டிங், அனது அனதர் வேர்டு வந்து அல்லூர்மெண்ட், இழுக்கிறது இழுக்கிறது. ஒன்னு வந்து டெஸ்டிங். கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார், அது டெஸ்டிங். ஒரு அஞ்சாப்புல இருந்து ஆறாப்புக்கு போகணும்னா ஒரு டெஸ்ட் எழுதணும். பாஸ் பண்ண ஆறாப்புக்கு போக முடியும், ஏழாப்புக்கு போக முடியும். அதே போல கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார் என்றால் அவனுக்கு ஒரு இச்சையை கொடுத்து சோதிக்கவே இல்லை, அவனுக்கு ஒரு விசுவாச பரீட்சையை கொடுத்து சோதித்தார். என் பிள்ளை என்ன நம்புறானா இல்லையா? Follow me, follow me. என்ன பொருள் என்ன ஐயா ஃபாலோ மீனா? ஒரு வெள்ளத்தாள்ல கீழே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம். ஏசப்பா நான் என் பேர் எழுதி இந்த வெள்ளத்தாளில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன் ஐயா, நீர் எழுதிக்கிடும் ஐயா, நீர் சொல்றது எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்றேன் ஐயா. That is the meaning, that is the meaning. அநேகர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வெள்ளத்தாள் அவங்க எல்லாம் எழுதிட்டு அவர்கிட்ட போய் கொடுப்பாங்க. இதெல்லாம் நான் எழுதியிருக்கேன், ஒரு பத்து செக்லிஸ்ட் வச்சிருக்கேன், இதெல்லாம் நீர் செய்தீர்னா நான் ஃபாலோ பண்ணுவேன். நீ ஒரு நாளும் ஃபாலோ பண்ண மாட்டேன், நீ ஒரு நாளும் ஃபாலோ பண்ண மாட்ட. நீ இயேசுவை ஃபாலோ பண்ண வேண்டுமா? Total surrender, full surrender. ஒரு வெள்ளை தாள்ல அடியில கையெழுத்து போட்டு பைபிள்ல வச்சுக்கோங்க, I have totally surrendered my life to Jesus. அதான் all to Jesus I surrender. அருமையானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் நேசித்ததுனால, என்னை அதிகமாக அதிகமாக நேசிப்பதுனால இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். தம்பி செல்வராஜும் தம்பி இம்மானுவேல் மற்றும் தம்பிமாரும் எவ்வளவு பாடுபட்டு என்ன அழகாக இவளை செய்திருக்கிறார்கள். எனக்கு என்ன சந்தோஷமாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதுபோல நீங்களும் எவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருக்க, இத்தனை பஸ் நிற்கிறது. என்னுடைய வாஞ்சை என்ன தெரியுமா? இன்றைக்கு காலையில் நான் ஒரு மூன்றரை மணிக்கெல்லாம் எழுமிட்டேன். என்னுடைய ஜெபம் வந்து நிறைய பஸ்ஸை நடத்துன்னு பார்த்தேன். இந்த பஸ்ஸு டிரைவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரா. என் தம்பிமார்கள் தங்கைமார்கள் இதில் வந்திருக்காங்க ஆண்டவரா, எப்படியாவது இவங்க மாறிடட்டும் ஆண்டவரா. ஒருவேளை அவங்க கூட ஒரு கிராமத்தை தத்தெடுக்கக்கூடியவங்களா மாறிடலாம் ஆண்டவரா. அப்படி ஆண்டவர் யாரையும் மாற்ற முடியுமா ஐயா? ஆண்டவர் மாற்ற முடியாத ஆளே கிடையாது. ஆண்டவர் மாற்ற முடியாத ஆளே கிடையாது. எல்லாரையும் அவர் மாற்ற முடியும். அதனாலே தான் இந்த காரியத்தை நீங்க மனதில் வச்சுக்கிடணும்.
டெம்டேஷன்ஸ் யாக்கோபு முதல் அதிகாரத்தில் வருகிறது. பாவத்தில் இச்சையினால விழுகிறது. அடுத்தது டெம்டேஷன், டெஸ்ட். இந்த ரெண்டும் ரெண்டு ஒர்க். ஒன்னு பிரெயின் ஒர்க், அடுத்தது சோல் ஒர்க், இருதயம். ஒன்று அறிவை சார்ந்தது, அடுத்தது இருதயத்தை சார்ந்தது. முதல்ல நம்ம அறிவில யோசித்து பார்க்கணும், இது நன்மையா தீமையா, அதான் அறிவு. இது சரியா தப்பா? என் ஃப்ரெண்டு என்ன அங்க கூப்பிடுறான், போகணுமா கூடாதா? எங்க அம்மாட்ட கேட்கணுமா கேட்க கூடாதா? எங்க அப்பாட்ட கேட்கணுமா கேட்க கூடாதா? ஒரு யங் கேர்ள், நாங்க டெல்லியில இருக்கோம், ரெண்டு பையங்க அவளை கூப்பிடுறாங்க, சாயந்தரம் வா நம்ம அப்படியே ஒரு இடத்துக்கு போவோம்னு. அம்மாட்ட போய் சொல்றா, அம்மா ஃபேக்ஸ் எடுக்கணும், நான் ஃபேக்ஸ் கடைக்கு போனோம்மா. ஃபேக்ஸ்ன்னு தெரியல, இந்த காப்பி பண்ணுவாங்கல்ல ஒரு மிஷின்ல, ஃபேக்ஸ் பண்ணணும், நான் ஃபேக்ஸ் எடுக்க போகணும். அம்மா பிள்ளைய நம்புறா, பிள்ளை ஃபேக்ஸ் மிஷின் போயிருக்குன்னு கார்ல ஏறினா அவளை ரெண்டு பேரும் கற்பழித்து கொலை செய்தார்கள். Young girl, not even eighteen years. நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அறிவு யோசிக்கணும். இப்படி ரெண்டு பேரும் கூப்பிடுறான், அம்மாட்ட கேட்கணுமா வேண்டாமா? ஒரு தாயை போல பிள்ளைகளை நேசிக்கிறவர்கள் யாரும் கிடையாது. ஒரு தகப்பனை போல தன் பையனை நேசிக்கிற தகப்பன் யாரும் கிடையாது. அருமையானவர்களே, அறிவு என்பது மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவதூதர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை மறந்துடக்கூடாது. அடுத்தது பகுத்து அறிவு, அது இருதயம், கான்சியன்ஸ். பகுத்து அறிவு. அறிவு என்பது அது ஒரு அது ஒரு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு கிருபை. It reasons but heart decides. நம்முடைய இருதயம் என்பது seat of taking decisions, a board room. என்ற இருதயம் ஒரு போர்ட் ரூம். என்னுடைய அறிவு ரீசன் பண்ணும், சரியா தப்பா, செய்யலாமா செய்யக்கூடாதா? அவருக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்தா நடந்துருமே, ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா நடந்துருமே, ஒரு கொஞ்சம் காசு கொடுத்தா நடந்துருமே, செய்யுமா வேண்டாமா? அது அறிவு. அது ஆனால் நீங்கள் ஒன்றை நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள், யாருக்கு கர்த்தர் இந்த கிருபை கொடுத்திருக்கிறார்? மனிதர்களுக்கும் தேவதூதர்களுக்கும். ஆகினாலே at any point of time I can fall, you can fall, angels can fall. அது நீங்க மறந்துடக்கூடாது. தயவுசெய்து நீங்க மறந்துடக்கூடாது. அந்த கிருபையை யூ ஆண்டவர் ஆண்டவருக்கு கோடா கோடி தேவதூதர்கள் இருக்காங்க. கோடா கோடி தூ தூதர்களுக்கும் இந்த கிருபையை கொடுத்திருக்காரு. பிரதான தூதன் ஒருவனுக்கு அந்த துர்ப்பிரயோகம் செய்கிறான். அறிவு வருது, இவர் தான் பெரிய ஆளோ, எனக்கு அந்த இடம் வராதோ, கொஞ்சம் தான் யோசித்தான், விழுந்துட்டான், அவ்வளவுதான். The very thinking, the very thinking dismissed.
நீங்களும் நானும் ஆண்டவர் தான் கிருபை கொடுக்கணும். நம்ம அவ்வளவு பலவீனர்கள், அவ்வளோ பலவீனர்கள், அவ்வளோ பலவீனர்கள். அதனால சில சமயத்தில் நீங்கள் பாவத்தில் விழுந்துட்டோம், தப்பியத்தில் விழுந்துட்டோம், சில காரியங்களை ஆண்டுட்டு செய்ய மாட்டேன்னு சொன்னதை செய்துட்டேன், இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க, மன்னிப்பு கேளுங்க, மன்னிச்சிருவார். இனிமே விழாமல் இருக்க உதவி செய்வாருன்னு சொல்லி கேட்டுக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. கர்த்தர் உங்களை நேசிக்கிறாரப்பா, அம்மா ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. திடீர்னு பிள்ளை மேலே கோபம் வருது, புருஷன் மேலே கோபம் வருது, ஏதாவது ஒன்று செய்திடுறோம், அதனால சோர்ந்து போயிடாதீங்க. ஒன்று முழங்கால் போட்டு கண்ணீர் விட்டு ஆண்டவர் மன்னிச்சுக்கணும்னு சொல்லி மன்னித்த மன்னிப்பு என்பதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் கடைசி வரைக்கும். Endless confession of sin. Anglican ஜெப புஸ்தகத்துல சர்வ வல்லமுள்ள தேவனேன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு பாவ அறிக்கை ஜெபம் உண்டு. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எத்தனை பேர் அதை யாருக்காவது தெரியுமா? அந்த ஜெப புஸ்தகம் வாசிச்சிருக்கீங்களா? சர்வ ஒரு ஜெப புஸ்தகம் உண்டு இல்லை, சிஎஸ்ஐ கோயிலில் உண்டு, பார்த்திருக்கீங்கல்ல? தப்பி போன ஆடுகளை போல சேத்தைகளை செய்யாமல் நீங்க ஒழுங்கா நீங்க வாசிக்கணும். நான் அதை அடிக்கடி எடுத்து வாசிப்பேன், நான் அடிக்கடி எடுத்து நான் வாசிப்பேன். அந்த ஜெபத்தை நீங்க திரும்ப திரும்ப நீங்க வாசிங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம், எனக்கு ஆசீர்வாதம். None of us are perfect, none of us are perfect. அதனாலதான் நம்ம ரேட்டிங் கொடுக்கவே கூடாது. இந்த ஊழியக்காரன் பெரிய ஊழியக்காரன், அந்த ஊழியக்காரன் பெரிய ஊழியக்காரன், எந்த ஊழியக்காரனை பற்றி நம்ம பேசக்கூடாது. என்னை பற்றி தான் நான் பேச முடியும். ஏன்னா என்ன எனக்கு தெரியும், உன்னை உனக்கு தெரியும். யாரையும் நாம் மதிப்பிடக்கூடாது, யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, யாரையும் குற்றம் சாட்டக்கூடாது. குற்றம் செய்யாத ஒருவரும் கிடையாது பிரியமானவர்களே. ஆனால் இந்த வெரி தாட் ஒருவனுக்கு வந்தது, he was dismissed. பூமியிலே விழுந்தான். என்றைக்கு விழுந்தான்? அதான் நான் உபாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது வாசித்தேன், திட்டமா தெரியாது. ஆனால் ஆண்டவர் இந்த ஏதேன் தோட்டத்தை உருவாக்குவதற்கு முன்பு விழுந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. அவன் கீழே தள்ளப்பட்டான். தள்ளப்பட்ட அவன் எப்படி இனிமேல் இந்த தேவனுக்கு நான் என்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த முடியும் என்று யோசித்தான். மனிதருக்கும் இதே போல ஒரு பகுத்தறிவை அவர் கொடுத்திருக்கிறார், இருதயத்தை, கான்சியன்ஸை. மனிதருக்கும் அவர் அறிவு கொடுத்திருக்கிறார். ஆதாமே, இந்த மிருகங்களுக்கெல்லாம் பெயர் கொடு. எவ்வளவு பவர்ஃபுல் பிரெயின். அவன் காகம் என்று கொடுத்தான், இந்த கறக்கும் காகம். அவன் சிங்கம் என்று கொடுத்தான், இந்த கறக்கும் சிங்கம்.
என்ன பிரெயின் பவர், பிரெயின் அறிவு, இருதயம் கான்சியன்ஸ் ரெண்டையும் கர்த்தர் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறார். தேவதூதர்களுடைய சற்றே சிறியவனுக்கு இதையும் கொடுத்திருக்கிறார். நீ நான் ஒண்ணு செய்வேன், அவனை தூண்டி விடுவேன், அவன் இருதயத்தில் ஒரு களையை போடுவேன். நீ பைபிள் வாசி என்னத்தை கண்ட, நீ கோயிலுக்கு போய் என்னத்தை கண்ட, நீ எதுக்காக இதெல்லாம் செய்யணும்? எல்லாரும் தான் செய்யறாங்களே, எல்லாரும் நரகத்துக்கு தானே போறாங்க, நீ நரகத்துக்கு போற என்ன? அருமையானவர்களே, தூண்டி விடுதல். இப்படி தூண்டி விடுதலை தான் அவன் ஏவாளுக்கு செய்தான். அடிக்கடி நான் சொல்றேன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை திரும்ப நான் சொல்ல விரும்புகிறேன். How we define sin, S I N. பாவம் என்பது என்ன? சிகரெட் சிகரெட் குடிக்கான் அவன் பாவம் ஐயா, பீடி குடிக்கான் பாவம் ஐயா, கள்ளு குடிக்கான் பாவம் ஐயா, விபசாரம் என்றான் பாவம் ஐயா. இவைகள் பாவம் என்பது சரிதான். ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் என்ன? கர்த்தர் கொடுத்திருக்கும் இந்த இருதயத்தை, இந்த பகுத்தறிவை துர்ப்பிரயோகம் செய்வதே பாவம். பகுத்தறிவை துர்ப்பிரயோகம் செய்வதே பாவம். Choice is yours. Options are plenty. நமக்கு முன்னால எத்தனையோ நம்ம செய்ய முடியுமாப்பா, செய்ய முடியும் அம்மா. காலையில ஏழு மணி வரைக்கும் தூங்கணுமா? தூங்கலாம். காலையில அஞ்சு மணிக்கே முழங்கால் போடணும், முழங்கால் போடலாம். Decision is yours. அஞ்சு மணிக்கு பரிசுத்தாவியானவர் தட்டுறாரு, மகனே எழும்பம்மா, மகனே எழும்பப்பா, முட்டு போடப்பா, நீ இந்த கூட்டத்துக்கு போனியே அஞ்சு மணிக்கே எழும்பி முட்டு போடுங்க, முட்டு போடப்பா, உன்னை எழுப்புறேன்ப்பா, I am your alarm clock, நான் உன்னை எழுப்புறேன்ப்பா. உடனே எழும்பி முட்டு போட்டோம் என்றால் நாம் அவனுக்கு கீழ்ப்படுகிறோம். சாத்தான் சொல்லுவான், இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு எழும்பு, இன்னொரு ஒரு மணி நேரம் கழிச்சு எழும்பு. Finished, finished, finished. அதுதான் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். Every day, every hour, your mind should be the mind of Christ. இயேசுனுடைய சிந்தையே என்னில இருக்கணும்ப்பா, உங்கள இருக்கணும். அதுதான். ஆனா தூண்டி விட்டான் பாருங்க, ஏவாளே துர்ப்பிரயோகம் செய். அவள் செய்தாள். நானும் செய்ய முடியும், நீங்களும் செய்ய முடியும். நம்ம ஆவிக்குரிய குபேரர்கள் அல்ல. அன்றன்றுள்ள அப்பத்தை தான் அவர் நமக்கு தருகிறார். துர்ப்பிரயோகம் செய்ய வைக்கிறவன் யார்? சத்துரு, பிசாசு. அவன் இயேசுவின் பாதபடியிலே விழுந்ததினாலே இயேசுனுடைய நாமத்திலே நமக்கு அவன் நம்முடைய பாதபடியிலே விழத்தக்க ஒரு கிருபையை. நீ மாறி மாறி சொல்லிடாதீங்க, வேற மாதிரி யோசிச்சிடாதீங்க. அந்த ஊழியக்காரனை கொண்டு வந்தா பிசாசெல்லாம் ஓடி போயிருன்னு நினைச்சிடாதீங்க. எந்த ஊழியக்காரன் வந்தாலும் பிசாசு ஓடாது. இயேசு இருந்தால்தான் பிசாசு ஓடும். தயவுசெய்து ஊழியக்காரங்களை பெருசாக்காதீங்க.
ஊழியக்காரங்க கெட்டு போவாங்க. எந்த ஊழியக்காரனாலையும் ஒரு பிசாசு ஓடாது, உங்களாலையும் ஓட முடியும். நீங்க இயேசு நாமத்துல ஜெபம் பண்ணுங்க, ஓடிடுவான். நீங்களும் ஆண்டவருடைய ஊழியக்காரங்க தான். அதனாலேதான் நீங்க இந்த வசனத்தை படிங்க. எபிரேயருக்கு வாங்க. எபிரேயர் பனிரெண்டு ரெண்டு வாசிப்போமா? இயேசு இல்லையா, இயேசு தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தையும் எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். பார்த்துக்கோங்க, இந்த வசனத்தை நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா அவமானம் என்பது உங்களுக்கு வரத்தான் செய்யும். நீங்க அதை பொருட்படுத்தக்கூடாது. என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை அப்படி சொல்லிட்டாங்களே, don't care. ரொம்ப எல்லாரும் சொல்றத மனசுல எடுக்கக்கூடாது. நீங்க don't care. அப்புறம் எத்தனையோ கஷ்டங்கள் வரத்தான் செய்யும் வாழ்க்கையில. வாழ்க்கை என்பது நம்ம கஷ்டம்தான். நம்ம உழைக்கணும், நம்ம கையில பணம் வரணும், குடும்பத்துக்கு வர வரணும், நம்ம உழைக்கணும், நம்ம கஷ்டப்படத்தான் செய்யணும். கஷ்டப்பட்டு வர்ற வருமானம் நம்ம கையில இருக்கும், பார்த்துக்கிடுங்க. கஷ்டப்படாம வர்ற வருமானம் கையில இருக்காது. நம்ம கஷ்டப்படணும், நம்ம பிள்ளைகள் கஷ்டப்படணும், நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும் பிரியமானவர்களே. அதே மாதிரி ஊழியன்னு வந்துட்டு சபைன்னு வந்துட்டு குருமார்கள் கஷ்டப்பட்டு சபையை கட்டணும், பிஷப்மார்கள் கஷ்டப்பட்டு சபையை கட்டணும், ஊழியர்கள் கஷ்டப்பட்டு ஊழியங்களை கட்டணும், மிஷினரிமார்கள் கஷ்டப்பட்டு ஊழியங்களை செய்யணும், கஷ்டப்படணும் பிரியமானவர்களா. நமக்கும் எனக்கும் உங்களுக்கும் எப்போ இதெல்லாம் ஒரு கஷ்டம் மாதிரி தெரியும் தெரியுமா? இயேசு நமக்கு பட்ட கஷ்டத்தை மறக்கும் போது, நம்ம கஷ்டம் வரும்போதெல்லாம் ஊழியத்தில் இப்போ ஒரு கிராமத்தை தான் நீங்கள் தாங்குறேன்னு நீங்கள் ஒரு தீர்மானம் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ஒரு பத்து பேரை நீங்கள் போய் பார்க்க வேண்டியது இருக்கும். பத்து பேர் வீட்டுக்கு ஏறி இறங்கணும், பத்து பேர்கிட்ட ஏதாவது சொல்லணும். நீங்கள் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நாம பத்து பேர் சேர்ந்து ஒரு கிராமத்தை தாங்கலாமேன்னு கஷ்டப்படுறோம். ஆனால் அந்த கஷ்டம்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இயேசு உங்களுக்காகப்பட்ட கஷ்டத்தை என்ன செய்திடுறீங்க, மறந்துடுறீங்க. அதான் நான் என் வாழ்க்கையில நினைப்பேன். என்னுடைய வாழ்க்கையில நான் அடிக்கடி தான் நினைப்பேன், tight work, very tight work. நான் காலையில ஒரு மூன்றரை மணிக்கு எழும்புறேன், ராத்திரி ஒரு பத்தரை மணி பதினோரு மணிக்கு போறேன். அது வரைக்கும் எனக்கு work, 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 everything is for Jesus.
எதனால அது என்னால செய்ய முடியுது இந்த வயதுல? இயேசு எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டார், நான் என்ன கஷ்டம்? நத்தி நத்தி. யாரெல்லாம் இப்படி சொல்ல முடியும்? உங்க கையை வைத்து காட்ட முடியுமா? இயேசு எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டார், நாம் படுற கஷ்டம் கஷ்டம் அல்ல. அதான் நன்றி. இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிடணும். அதான் நன்றி, அதான் நன்றி, அதான் நன்றி. கஷ்டப்பட்டு எங்க அப்பாவும் அம்மாவும் என்னை படிக்க வச்சாங்க. என்ன ஆண்டு ஆசீர்வதிக்கும் பொழுது அவங்கள கஷ்டப்படாம நான் வச்சுக்கிட்டேன். அதுதான் நன்றி, அதான் நன்றி. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நீங்க மறந்துடாதீங்க. இயேசு இயேசு என்றால் ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜா, எவர் லாஸ்டிங் கிங். அப்பா, everlasting king, everlasting king, everlasting king. அதுக்கு அடுத்தாப்புல நீங்க அதே சங்கீதத்துல, இந்த நூத்தி பத்தாம் சங்கீதத்துல நீங்க தயவு செய்து மூணாவது வசனத்துக்கு வாங்க. என்னோட சேர்ந்து வாசிப்பீங்களா? உமது பராக்கிரமத்தின் நாளிலே உம்முடைய ஜனங்கள் மனப்பூர்வமும் பரிசுத்த அலங்காரம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஒரு நிமிஷம் நம்ம நிக்கணும், பார்த்துக்கிட்டுங்க. இங்க விசுவாசிகள் என்பவர்கள் யார்? விசுவாசிகள் என்பவர்கள் யார்? மனப்பூர்வமாக காலையில எழும்புகிறவர்கள், மனப்பூர்வமாக காலையில எழும்பி பைபிளை கையில தூக்குகிறவர்கள். அப்பா ஞாபகப்படுத்தி பைபிள் வாசிக்க கூடாது. மனப்பூர்வம், மனப்பூர்வமாக முழங்கால் போடுகிறவர்கள், மனப்பூர்வமாக பைபிளை வாசிக்கிறவர்கள், மனப்பூர்வமாக கோயிலுக்கு போகிறவர்கள், மனப்பூர்வமாக விஸ்வவாணி ஊழியத்திலே பங்கு பெறுகிறவர்கள், மனப்பூர்வமாக ஒரு துண்டுத்தாளை கையில வைத்துக் கொண்டு யாருக்காவது ஒருவருக்கு கொடுக்கிறவர்கள், தனித்தாள் ஊழியம் செய்கிறவர்கள், மனப்பூர்வம், மனப்பூர்வம், ஹோல் ஹார்ட்டட்னஸ். நீங்கள் எவ்வளவு மனப்பூர்வமாக இயேசுவை நோக்கி ஓடுகிறீர்களோ அதை பாருங்க. அந்த அந்த டேர்ம்ஸை பாருங்க. அந்த wordings are full of depth. அதை பாருங்க. உமது பராக்கிரம நாளிலே உம்முடைய ஜனங்கள் மனப்பூர்வமும் அடுத்தது என்னது? பரிசுத்த அலங்காரமும் உள்ளவர்களாக இருப்பார்கள். The image of Christ, கிறிஸ்துவின் சாயல். என்னை காண்போர் உம்மை காண உம் சாயல் என்னில் வேண்டும். அந்த அதுதான் பிரியமானவர்களே, இயேசுவை ஏற்றுக்கொள்ள. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், we can never force anybody to follow Jesus. We can never force. Nobody force me. என் ப- என் பையனை நான் ஒரு நாள் ஃபோர்ஸ் பண்றதே கிடையாது.
என் பிள்ளைங்களை ரெண்டு பிள்ளைங்க ஒரு பையன், நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்றதே கிடையாது. அவங்க நான் காலமே எழும்பி ஜெபம் பண்றதை பார்ப்பாங்க, அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க நாங்கள் பைபிள் வச்சுக்கிறத பேசுவாங்க, அவங்களையும் பைபிள் தான் சொல்லுவாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டியிருக்கும், ஆண்டவர் என்ன சொல்றாரு நம்ம பேசணும் இதை பற்றியுமா. அப்போ அவங்களாம் நான் கல்யாணம் கட்டி அவங்களுக்கு பிள்ளை பிறந்து பல இடங்கள்ல இருக்காங்க. நானும் என் மனைவியும் தனியாக டெல்லியில் இருக்கோம், எல்லாரும் ஒவ்வொரு நாட்டில் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொருவருடைய வாழ் வாழ்க்கையிலையும் அவங்க எனக்கு எப்போது ஃபோனில் கூடும்போது அவங்க எனக்கு சொல்றது, அப்பா இதை குறித்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொல்லுங்கம்பாங்க. அப்படிதான் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வளர்க்கணும். சும்மா விட்டுறாதீங்க உங்கள் பிள்ளைகளை. உங்கள் பிள்ளைங்களுக்கு பைபிளை நீங்கள் கைடு பண்ணி கொடுக்கணும். This a guide book for us. We are pilgrims in the world. நாம் நாம் ஒரு கடந்து போகிறவங்க. Everything is here, the notation is here. நம்ம இதை கைடு அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம பின்னால் போக வேண்டியதுதான். வேறு ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படக்கூடாது, ஒருத்தரை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. இயேசு, பைபிள், முழங்கால், சபை, சுவிசேஷ ஊழியம், இதை நீங்க நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா அது பாருங்க, உங்களுக்கு உங்க மூலம் என்னெல்லாம் நடக்குன்னு பாருங்களேன். அந்த நூத்தி பத்தாவது சங்கீதத்துல பராக்கிரமத்தின் நாளிலே உம்முடைய ஜனங்கள் மனப்பூர்வமாக உம்மை நேசிப்பார்கள், மனப்பூர்வமாக உமக்கு ஊழியம் செய்வார்கள், மனப்பூர்வமாக ஒரு கிராமத்தை தாங்குகிறோம் என்று படிவம் நிரப்பி கொடுப்பார்கள், பரிசுத்த அலங்காரமாவார்கள். அப்பொழுது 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 எப்பொழுதெல்லாம் மனப்பூர்வம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் அருமையானவர்களே, மனப்பூர்வமாக நீங்களும் நானும் இயேசுவை நேசிக்க ஒப்பு கொடுக்க ஒரு நிமிஷம் உங்க மனசுல யோசிச்சுக்கோங்க. மனப்பூர்வமாக நான் பைபிளை நேசிப்பேன், மனப்பூர்வமாக நான் முழங்கால போட்டுவிடுவேன். கல்யாணம் பண்ணி இருந்தா மனப்பூர்வமாக என்னுடைய மனைவியை நேசிப்பேன், மனப்பூர்வமாக என்னுடைய புருஷனை நேசிப்பேன். பிள்ளைகள் இருந்தால் மனப்பூர்வமாக என்னுடைய பிள்ளைகளை நான் நேசிப்பேன். என் பிள்ளைகளை நான் திட்ட மாட்டேன், என் பிள்ளைகளை நான் அடிக்க மாட்டேன், என் மனைவியை நான் கசக்க மாட்டேன், என் புருஷனை நான் கோபிக்க மாட்டேன், என் இயேசுவை நான் வெறுக்க மாட்டேன். அனைத்தும் மனப்பூர்வம். அப்படி இருந்தோம்னா அப்படி இருந்தோம்னா அப்படி பரிசுத்த அலங்காரம்னு சொல்லி தன்னால வந்துரும். அதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் பரிசுத்தத்துல கூடணுமே, நான் பரிசுத்தத்துல வளரணுமே, இந்த டாக்குக்கு அவசியமே இல்லை. இதெல்லாம் மனப்பூர்வமாக இருந்தால் ஹோலினஸ் is automatic.
அதான் அந்த வசனம். அவரெல்லாம் அவரால் தான்ப்பா, வேற யாராலையும் அல்ல, எல்லாம் இயேசுவால தான். இயேசுராஜா எனக்கு காலமே எழுப்பி விடுவார். இயேசுராஜா எனக்கு ஜெபம் உதவி செய்வார், என் வாயை அவர் திறப்பார். இயேசுராஜா எனக்கு பைபிள் வாசிக்க உதவி செய்வார், எனக்கு விலைக்கு கொடுப்பார். நான் எந்த பைபிள் காலேஜுக்கும் நான் போனதில்லை ஐயா, எனக்கு யாரும் பைபிள் படிச்சு கொடுத்ததில்லை. நான் வாசிக்கும் போது எனக்கு ஆண்டவர் சொன்னதை நான் அந்த தாளில் எழுதி உங்கள்கிட்ட கொண்டாரு, அவ்வளவுதான். நான் இன்னைக்கு காலையில ஒரு மூன்றரை மணிக்கு எழுதினேன் இது, அவ்வளவுதான். அப்புறம் வாசிக்கணும், பைபிளை வாசிக்கணும், பைபிளை வாசிக்கணும், முட்டு போடணும், முட்டு தேயணும், ஊழியம் சொல்லணும், ஊழியம் செய்யணும், ஆலயத்தை நேசிக்கணும், சபைக்கு கொடுக்கணும், ஊழியத்துக்கு கொடுக்கணும், குடும்பத்தை நேசிக்கணும், மனைவியை நேசிக்கணும், பிள்ளைங்களும் மனைவியும் சேர்ந்து காலையில வட்டமா உட்கார்ந்து குடும்ப ஜெபம் பண்ணணும்.